திலகமிடுவது மிக அவசியமா? திலகமிடுவது ஆத்மிக முன்னேற்றத்தின் சின்னம் என்பது பொது கருத்து. பரமேஸ்வரனின் நெற்றிக் கண்ணாக அமையும் பாகத்தில்தான் பொதுவாக பொட்டு இட்டிருப்பதைக் காணலாம். சந்தனம், திருநீறு, குங்குமம் போன்றவற்றை நம் நெற்றியில் வைத்திருப்பது எதற்காக? இது மத சிந்தனையின் பாகமாக திலகம் இட்டல் ஒரு அடையாளம் என்பதற்கல்ல. மத சிந்தனையின் அடிப்படையில் மும்மூன்று குணங்களை அடையாளம் காண்பதற்கும் மனித உயிரின் ஜீவாத்மா நிலைத்தன்மையான நெற்றியின் மத்தியில் பொட்டு இட்டு வைத்தல் வழக்கம். இந்த மையத்தில் பார்வையை பதிவைத்து தியானம் செய்கின்ற மகான்களும் இந்த மையத்தை குங்குமம் அணையும் போது சூரியனின் கதிர்கள் நெற்றி மத்தியில் மும்மூன்று குணங்களை உறிஞ்சி பாவங்களை வென்று விடுகின்றது. பிரம்ம முகூர்த்தத்தில் சந்தனமும் விடியற்காலை குங்குமமும் மாலை பொழுதில் திருநீரும் நரம்பு உறுதிக்கும் நோய் நிவாரணத்துக்கும் உத்தமம் என்று சூரிய ஒளியையும் மனித உடலையும் சம்பந்தப்படுத்தி செய்யப்படும் ஆராய்ச்சிகள் வெளிப்படுத்தியுள்ளன. இந்த நெற்றி மையத்தில் உள்ள சக்கரத்தையே பாத்திர கலைசாஸ்திரம் நம்மை கற்பிக்கின்றது. திருநீரை காலையில் நீரில் குழைத்தும் நடுபகலில் சந்தனம் சேர்த்தும் அணிய வேண்டும். மாலையில் உலர்ந்த திருநீரை அணியவும் என்று விதிமுறைகள் உள்ளன.